Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்பி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ரொம்ப பிஸி, எப்பவும் போல தான். ஆஸ் யூஷுவல் வந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு எல்லாருக்கும் சமையல், வீட்டு சமையல், அடுத்தது வந்து டிஃபன் காலையில், இதெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சது. முடிஞ்ச உடனே சரி இன்றைக்கி என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச போது எங்கள் மாமியார் அடிக்கடி செய்வாங்கங்க இந்த இஞ்சி தொகையல் கூட சூப்பராக நல்லாயிருக்கும் இந்த தொகையல். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாரம்பரியமான ஒரு தொகையலுங்க. உடம்புல இருக்கிற அந்த பித்தம், இது ஒரு ஒரு மாதிரி பித்தமாக இருக்குது, டைஜஷன் ஆகலை, சில பேருக்கு வந்து வாமிட் வர மாதிரி இருக்கும். போய் வாமிட் பண்ணுற அந்த சென்சேஷனுக்கு பார்த்தா வாயிலேருந்து தண்ணி தண்ணியாக வரும். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த பித்தம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. அப்படி அதுக்கெல்லாம் வந்து இந்த தொகையல் வந்து பிசைஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக அது உடனே அந்த பித்தம் ஒரு ரெண்டு அன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு வேளை போட்டு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குங்க. உடம்பே நல்லா கலகலன்னு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வந்து இந்த தொகையல் ஞாபகம் வந்தது. சரி அது உங்களுக்கு வந்து வீடியோவில் நீ போடலாமே அப்படின்றதுக்கோசரம் இன்றைக்கி இது பண்ணியிருக்கேன். இது வந்து என்னென்ன சா இதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி விதை ஒரு மூணு ஸ்பூனுக்குங்க கொத்தமல்லி விதை. அடுத்தது வந்து மிளகு ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூனு, அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி இஞ்சி வந்து ஒரு இருபது கிராம் இஞ்சிங்க. இதை நல்லா வந்து அலம்பிட்டு தோல் சீவி துண்டு துண்டாக இங்கே பாருங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அது வதக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால அந்த தோல் கொஞ்சம் இருந்தால் கூட ஒரு மாதிரி துவையல் கசக்கும். அதனால வந்து தோல் நல்லா ஃபுல்லாக எடுத்துடணும் நம்ம. அடுத்தது வந்து பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இது எடுத்துட்டு இருக்கேன். எங்கள் மாமியார்லாம் இருக்கும்போது ஒரு நாள் கிழமைன்னா பூண்டு ரொம்ப சேர்த்துக்கவே மாட்டாங்க, எடுத்துருவாங்க. அதனால வந்து வேணும் அப்படின்னா பூண்டு சேருங்க. இன்னைக்கு ஒன்றும் விசேஷம் இல்லை, அதனால பூண்டு சேர்த்து அரைக்கலாம்னு அரைச்சேன் அரைச்சேன் பூண்டும் அதோட சேர்ந்துன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெத்த நாளாக இருந்தால் பூண்டு சேர்த்து அரைப்பாங்க அவங்களும். அதனால வந்து இந்த பூண்டு இது எல்லாமே வந்து வறுத்துக்கணும். ஒன்று ஒன்றும் தனி வறுத்துட்டு பார்க்கலாம் வாங்க எப்படி செய்யறதுன்னு. இப்போ வறுத்து எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு இடுப்ப சட்டியை அடுப்பில் போட்டு நல்லா காய வச்சிருந்தா கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அது வந்து காயட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். ஈரமாகவே இருக்கு. இந்த ஈரத்துல எண்ணெயை ஊற்றுனோம்னா ஒரு மாதிரி சுட சுடன்னு மூஞ்செல்லாம் அடிக்கும். அதனால வந்து தண்ணி வந்து காயணும். தொடச்சிட்டு வைப்பேன் எப்பவும். இன்னைக்கு இன்னும் அப்படியே வச்சுட்டேன். ம் கொஞ்சம் எண்ணெய்ங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் இது போதும். எல்லா சாமானுமே வறுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் போதும். பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல இந்த பூண்டு இந்த இஞ்சி இது ரெண்டையும் போட்டுடணும். போட்டுட்டு இது நல்லா வதங்கணுங்க. இஞ்சி பூண்டு ரெண்டும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமானா நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி நல்லா வதங்கிட்டு, வதங்கினோடனே அந்த இஞ்சியோட ஸ்மெல் அப்படியே கமகமன்னு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, வீடியோவில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியும், நல்லா சவந்து போச்சு பாருங்க. இஞ்சி இஞ்சி மேல் தோ சோள தோலெல்லாம் வந்து சுருங்கி நல்லா வந்து பூண்டும் நல்லா சவந்து போச்சு இல்லைங்களா? இந்த பதத்துல தான் நம்ம இதை எடுக்கணும். இந்த தொகையில் வந்து ஒரு வாரம் வந்து வெளியிலே வச்சு சாப்பிட்லாங்க. வெளியில வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சு கொட்டிட்டோம்னா வெளியிலே விட்டு வச்சுக்கலாம். நம்ம ஒரு வாரம் வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ் யாராவது வந்து எங்கள் வெளியூர்ல எங்கேயாவது ரூம்ல தங்கியிருக்காங்க அப்படின்னா இதை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சோம்னா அவங்க வந்து சாப்பிடுவாங்க. சாதத்துல போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கும் யூஸ் ஆகும். நம்ம எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா அன்னைக்கு வந்து வீட்டுல வந்து ஆம்பளைங்க கை சமையல் சமைச்சுக்கிறாங்க அப்படின்னா நம்ம எங்கேயாவது வெளியில போறோம் அவசரமா அப்படின்னா செஞ்சு வச்சுட்டு போனா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிடலாங்க. போட்டு வெளியிலேயே வைக்கலாம். ஒரு மூணு நாளைக்கு மேல வேணும் அப்படின்னாதான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாசம் கூட நல்லா இருக்கும். இது அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு இது. பாருங்க, ரெண்டு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு மிளகா போட்டிருக்கோங்க. ஏன்னா மிளகு நம்ம சேர்த்துக்கிறதுனால மிளகு காரம் இஞ்சி கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால வந்து நாலு மிளகா சேர்த்துருக்காங்க. ஒரு நாலு சிகப்பு மிளகா. நல்லா இது வந்து ஒரு பாதி வத வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். கடைசியில மல்லியை சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே தொடர்ந்து தொடர்ந்து பார்க்குறவங்க, மல்லி வந்து ஆரம்பத்திலே நம்ம போட்டோம்னா அது சீக்கிரம் வந்து இதாயிடும், ட்ரை ஆகக்கூடிய ஒரு பொருள். அதனால அது முன்னாடி போட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து தீஞ்சு போயிடும். அப்போ வந்து இந்த தொகையிலோட டேஸ்ட் நமக்கு மாறிடும். அதுக்கோசரம் நான் சரி இதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பாதி பாதியாக வறுபட்ட உடனே அதுக்கப்புறம் இதை போடணும். ஓகேங்களா? பாதி வறுபட்டு இப்போ இப்போ வந்து மிளகுங்க ஒரு அரை ஸ்பூன் சொல்லியிருந்தேன் இல்லையா, மிளகு பாருங்க ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு.
நல்லா வதங்கட்டுங்க. வதங்கின உடனே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கூட தனியா வச்சுக்கலாம். இந்த தனியாவோட ஸ்மெல்லு வந்து பார்த்தீங்கன்னா தொகையிலுக்கு நல்ல ஒரு சூப்பராக இருக்குங்க. தொகையிலோட டேஸ்ட் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு மூணு ஸ்பூன் கூட நீங்கள் தனியா போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலைங்க. கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி, அவ்வளோதான். இதில் இனிமேட்டு நம்ம சேர்க்க வேண்டியது. நல்லா வறுத்து போச்சு. இப்போ எடுத்து இந்த தட்டில் இஞ்சியும் இதுவும் போட்டிருக்கோம் இல்லையா, வச்சிருக்கோம் பாருங்க. இந்த தட்டுலேயே இதையும் கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் உங்களை பார்க்குறேன் நான். இப்போ மிக்சி ஜார் எடுத்துட்டு நல்லா ஆறு எடுத்தது. ஆறுனதுனால இதில் எல்லாத்தையும் போட்டுக்கிறேங்க. இது எல்லாத்தையும் இதில் போட்டுன்ட்டு உப்பு பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு பத்தலை அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது புளி சொன்னேன் இல்லையா, ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி. உப்பு, புளிப்பு, காரம். சில சமயம் வெல்லம் கூட சில பேர் சேர்த்துப்பாங்கங்க. வெல்லம் சேர்த்தா அது ஒரு டேஸ்ட் மாறிடும். எங்கள் வீட்டில் வெல்லம் சேர்த்தா யாருக்கும் இதில் பிடிக்காது. அதனால நான் வெல்லம் சேர்க்கல இதில். இது வந்து இதோட விட்டுலாம் நல்லாயிருக்கும். வெல்லம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதெல்லாத்தையும் இதில் போட்டுனாச்சு அரைச்சிட்டு காமிக்கிறேன். இந்த தொகையல் பாருங்க முடிஞ்சது. நல்லா முடிஞ்ச உடனே அந்த ரெண்டு ரெண்டு ஸ்பூன் பருப்புக்கே பத்துங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. நல்லா குவான்டிட்டி இது காணும். இந்த இது அடுத்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெயில தாளிச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் தாளிங்க, இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயிலோ இல்லை கடலெண்ணெயோ எதில் வேணாலும் தாளிக்கலாம்.
ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண இழுப்ப சட்டி இருக்கு இல்லையா, அந்த ஒரு இழுப்ப சட்டி தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ரெண்டு கடுகுங்க, ரெண்டு கடுகு போதும்னு நினைக்கிறேன். ரெண்டு உளுத்தம்பருப்பு அவ்வளோதான். கடுகு நல்லா வெடிச்சதுங்க. வெடிச்சதுக்கப்புறம் ரெண்டு கருவேப்பிலை வாசனைக்கு, பெருங்காயம், அவ்வளோதாங்க. தாளித்து நம்ம வந்து தொகையில கொட்டிடலாம். சரிங்களா? பாருங்க, தொகையில கொட்டியாச்சு. தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்டியாக பார்க்கும்போதே நல்ல டெம்டேஷன் வருதுங்க சாப்பிட்ணுன்னு. அந்த மாதிரி இது இது ஒரு தடவை செஞ்சு பாருங்க. திரும்ப ஒரு தடவை இதுக்கு ரீகேப் நான் சொல்லி இதுக்கு வந்து திரும்ப ஒரு தடவை ரீகேப் உங்களுக்கு சொல்லிடுறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து க கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு ஸ்பூன் தனியா, அப்புறம் வந்து ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு இருபது இருபத்தஞ்சு கிராம் மேலே நல்லா தோலை சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி அலம்பி வச்ச இஞ்சி, கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு நல்லா ஆறின பிறகு புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு கடைசியில் நல்லா மைய அரைக்கணும். அரைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நாழி எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா அந்த எல்லாமே வந்து கொஞ்சம் இஞ்சி, இந்த கொத்தமல்லி வர இதெல்லாமே கொஞ்சம் வந்து தனியாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பான பொருள், அரையிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதனால கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் நேரம் மிக்சியில் அரைக்கணும். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லெண்ணெய்லையோ, நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய், இல்லை நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நீங்கள் கடலெண்ணெயோ ரீஃபண்ட் ஆயிலோ கூட தாளிச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுகு ரெண்டு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அடுத்தது வந்து கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கைப்ப ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாத்தையும் தாளித்து அதில் கொட்டினுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியில் வச்சு சாப்பிட்டா ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்லாம். உள்ளே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கண்டிப்பாக ஒரு மாதம் வரலும் கூட நல்லாயிருக்குங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அடுத்தது கர்ப்பிணி பெண்களுக்கு கொஞ்சம் இந்த இது வந்து இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கனால ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து வாமிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வாய்க்கு எதுவுமே பிடிக்காது மசக்க டைமில். அப்போது என்ன செய்யலாம், இதை நம்ம வந்து கொஞ்சம் காரம் மட்டும் கம்மி பண்ணிவிட்டு இந்த மிளகு இந்த மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் அளவு கம்மி பண்ணிக்கலாம். இஞ்சியும் அளவு கம்மி பண்ணிவிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு நல்லா சாப்பிடுவாங்க. அந்த மசக்கைக்கு கொஞ்சம் வந்து பித்தத்தினால தானே அந்த மசக்கை வருது உங்களுக்கு, அது நல்லா கேட்கும் உங்களுக்கு, அதுக்கோசரம் இது. அதே மாதிரி வந்து டெலிவரிக்கு அப்புறம் இந்த பத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பத்தியத்துல இந்த தொகையில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ங்க. தொகையில் போட்டு பிசைஞ்சு சாதத்துல சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து ஒரு மருந்து பொருள் மாதிரி தான் இந்த இஞ்சி தொகையில். அதனால கண்டிப்பா இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் பால் கிடைக்கும் குழந்தைக்கும். அதனால வந்து இந்த தொகையில ஒரு தடவை எல்லாரும் வந்து அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. நல்லா இருந்தாலும் சொல்லுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் நான் வந்து வீடியோ எடுத்துப்பேன். அதை நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்ததுனா தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஸோ வந்து இந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால வந்து இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டிப்ஸ் பார்த்தீங்கன்னா சுகர் சுகர் பேஷண்ட்டுக்குங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த வெண்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, மெடிசன் எடுத்துப்போம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறுக்கு மேலே நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சட்னி எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் டெய்லி இன்ஜெக்ஷன் இன்சுலின் எடுத்துப்பாங்க, குறையாது. அப்போ நம்ம என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னா, அந்த இது இருக்கு இல்லைங்களா, வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காவோட அந்த கொண்டை பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த மேலே இருக்கிற கொண்டை பகுதியை நம்ம வேண்டான்னு கட் பண்ணி போடுவோம். அந்த அதை வந்து நான் ஏற்கனவே இதை ஒரு தடவை சொல்லியிருக்கேன் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். அந்த பகுதியை, அந்த வெண்டைக்காவோட அந்த கொண்டை பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணியில முதல் நாளே போட்டுடணுங்க. வாம் வாட்டர்லாம் வேணாம், வெறும் பச்சை தண்ணியில முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு மறுநாள் கிளம்புற ஏந்த உடனே வெறும் வயிறுல கொஞ்சம் குழகுழப்பா இருக்கு இல்லையா, அதனால வந்து அந்த தண்ணியும் வந்து அந்த குழகுழப்பெல்லாம் அதில் இறங்கி அந்த தண்ணி கொஞ்சம் குழகுழன்னு இருக்கும். அப்போ என்ன செய்யணும், அந்த கொண்டை அந்த அதுல உள்ள அந்த கொண்டையெல்லாம் கட் பண்ணி போட்டுருக்கீங்க இல்லையா, அதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த சாறு மட்டும் குடிக்கணுங்க. ஒரு கால் டம்ளர் அளவு குடிச்சிங்கன்னா கூட போதும் உங்களுக்கு. அது குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் டெய்லி குடிக்க முடியலன்னா கூட ஒன்று விட்டு ஒரு நாள் குடிக்கலாம், இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை குடிக்கலாம். அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதம் சுகர் டெஸ்ட் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கொடுத்து அனுபவிச்சிருக்கேன். கே கே நகரில் இருக்கும்போது இதுதான் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு சொல்லி இதை செஞ்சேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அவருக்கு டக்குன்னு வந்து சுகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெடியூஸ் ஆச்சு அவருக்கு. அதனால வந்து தான் உங்களுக்கு அந்த டிப்ஸை உங்களுக்கு கொடுக்குறேன் நான். இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் நேரத்தை இவ்வளோ நேரம் இந்த வீடியோவுக்கு ஒதுக்கி என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.